ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் விவாகரத்தை அறிவிச்சிருந்தப்போ சமூக வலைதளங்கள்ல என்னென்ன பேச்சுதான் பேசுனாங்க. ஜிவி பிரகாஷ் மற்ற கதாநாயகர்களோட ரொம்ப நெருக்கமாக நடிக்கிறாரு, அதனால தான் விவாகரத்து. அப்படியெல்லாம் இல்லை, அந்த ட்ரேட்மார்க் நடிகர் கூட சேர்ந்ததுனால தான் விவாகரத்து. சைந்தவி ஏதாச்சும் தப்பு பண்ணியிருப்பாங்க, அதனால தான் ஜிவி பிரகாஷ் விவாகரத்து கொடுத்துட்டாரு. கொஞ்ச நஞ்சத்து பேச்சாடா பேசுனீங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வாரத்தில் செம ட்ரெண்டிங் பண்ணி விட்டுட்டாங்க அவங்க விவாகரத்தை. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் என்ன நினச்சாங்கன்னா, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஒத்துக்கலை, அதனால நாங்கள் தனித்தனியாக பிரிஞ்சு வாழ்கிறோம், நாங்கள் அவங்கவுங்க எங்களோட வேலைகளை அமைதியாக பார்க்குறோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க எதையுமே கண்டுக்கல. மலேசியாவில் ஜிவி பிரகாஷ் ஒரு கான்சர்ட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு. அதில் ஜிவி பிரகாஷ் இசையமைத்து சைந்தவி பாடிய பாடல்களை பாடுறதுக்காக சைந்தவியும் இன்வைட் பண்ணியிருந்தாரு. இந்த கான்சர்ட் குறித்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக தன்னோட இன்ஸ்டா பேஜில் சைந்தவி ஜிவி பிரகாஷ் சாரோட கான்சர்ட்டில் நானும் கலந்துக்கிறேன், உங்களை எல்லாத்தையுமே மலேசியாவில் மீட் பண்ணுறேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க.
வணக்கம், this is Saindhavi. நாளைக்கு, அதாவது டிசம்பர் 7 அன்னைக்கு நேஷனல் ஹாக்கி ஸ்டேடியமில் புக்கிட் ஜலீலில் வந்து celebration of life GV Prakash சாரோட கான்சர்ட் நடக்க போகுது. இந்த கான்சர்ட்டில் நிறைய சிங்கர்ஸ் நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம். And we are all eagerly waiting to perform for all of you guys. So see you all tomorrow. Don't miss the concert. Please be there with your friends and family.
GV Prakash வெயில் அப்படிங்கிற படத்துக்கு இசையமைச்சதன் மூலியமா தான் தமிழ் திரையுலகத்திற்குள்ளேயே வந்தார். அதன் பின் பென்சில், த்ரிஷா இல்லாட்டி நயன்தாரா, சிவப்பு மஞ்சள் பச்சை போன்ற படங்களில் நடித்து சூப்பர் ஹிட்டை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் பேச்சுலர், ஜெயில், செல்ஃபி போன்ற படங்களும் கலவையான விமர்சனத்தை பெற்றுச்சு. தன்னோட பள்ளி தோழியான சைந்தவியை 2013ஆம் ஆண்டு திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து திருமணத்திற்கு முன்பும் சரி பின்பும் சரி பல பாடல்களை பாடியிருக்காங்க. இந்த நிலையில சில மாதங்களுக்கு முன்னாடி தங்களோட விவாகரத்தை அறிவிச்சது ரசிகர்கள் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா இருந்துச்சு. இதற்கு பலரும் பல கருத்துக்களை சொல்லிக்கிட்டு வந்தாங்க. விவாகரத்தை அறிவிச்ச பின்னாடியும் கூட ரெண்டு பேர் சேர்ந்து சார் அப்படிங்கிற படத்துல பனங்கருக்கா அப்படிங்கிற பாடலை பாடியிருக்காங்க. நேற்று மலேசியாவில் நடந்த கான்சர்ட்ல மயக்கம் என்ன அப்படிங்கிற படத்துல இருந்து பிறை தேடும் இரவிலே அப்படிங்கிற பாடலை ரெண்டு பேரும் சேர்ந்து பாடும்போது ரசிகர்கள் எல்லோருமே ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணாங்க. அதற்கு காரணமும் இருக்குங்க. முன்பு ஒரு முறை ஜிவி பிரகாஷ் கிட்ட உங்க மனைவிக்கு நீங்க என்ன பாட்டை டெடிகேட் பண்றீங்கன்னு கேட்டப்போ இந்த பாடலை தான் பாடி காட்டினாரு.
Want to dedicate a song to your wife, என்ன சாங் நீங்க வந்து டெடிகேட் பண்ணணும்?
அவங்க பாடின பாட்டு தான்.
என்னாயுள் ரேகை நீ அடி, என்னானி வேரடி, சுமை தாங்கும் எந்தன் கண்மணி, என்னை சுடும் பனி.
எல்லாத்தோட வாழ்க்கையிலையுமே ஒவ்வொரு விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு பலரும் பல கருத்துக்களை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம நம்ம கனவை நோக்கி போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு எடுத்துக்காட்டா ஜிவி பிரகாஷையும் சைந்தவியும் நான் பார்க்குறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போல் சினிமா செய்திகளை சுட சுட தெரிஞ்சுக்க Cinimatubetamil அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட அன்பு தோழி ரேவதி.